பையன் சரியாக படிக்க மாட்றான், இல்லை பொண்ணு சரியாக படிக்கலை. கண் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டம், அதே மாதிரி கல்வி இல்லைன்னாலும் அதே கஷ்டம்தான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் கல்வி மட்டும். விட்டோம்னா நாம தான் இப்படி கஷ்டப்படுறோம், குழந்தை கஷ்டப்படக்கூடாது. குழந்தை படிக்கலை, சரியாக படிக்க மாட்டேங்குது, நம்ம சைட்ல இருந்து எவ்வளோ வேணாலும் சப்போர்ட் பண்ணுறோம். இங்கே படிச்சுட்டு இங்கே ஒப்பிக்க எல்லாம் சரியாக இருக்குது சுவாமிஜி, ஆனால் இதில் போய் எழுதும் போது மறந்து போகுது, பள்ளிக்கூடம் போனதும் மறந்து போகுது. நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ, எங்கள் குடும்ப கஷ்டத்தில் கூட அவங்களுக்கு தேவையான பேனா பென்சில் நோட்டு சிலது படிக்கவே மாட்டேன்றாங்க. சில குழந்தைகள் சில குழந்தைகள் படிக்கும், மறந்து போகுது. புண்ணிய காரியம் அங்கே செய்தால் இங்கே உண்டு, அதை அதை செய்தால் இது நடக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுடைய உதவிகள் இருந்தால் உங்களுடைய குழந்தை கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நிலை வரும். நம்ம மேலே இருக்க கோபம் குறையும், நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், வக்கரெல்லாம் குறைஞ்சி போயிடும், சத்ரு வக்கரெல்லாம் குறையும். நம்ம
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நிறைய வீட்டுடைய தாய்மார்கள் தன்னுடைய குழந்தை சரியாக படிக்க மாட்டேன்றான், தகப்பனும் நம்மகிட்ட சொல்கிறாங்க. நம்மகிட்ட வந்து திருவாக்கு அருள்வாக்கு பார்க்குறவங்க இது ஒரு கம்ப்ளைண்ட், பையன் சரியாக படிக்க மாட்றான், இல்லை பொண்ணு சரியாக படிக்கலை, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு வார்த்தை உண்டு, கல்வி கண் போன்றது அப்படின்ற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம். ஏன்னா கல்விங்கிறது கண்ணுக்கு இணையானது. கண் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டம், அதே மாதிரி கல்வி இல்லைன்னாலும் அதே கஷ்டம்தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இன்றைக்கும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் இங்கிலீஷில் போட்டால் நான் உடனே அவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு தமிழில் பண்ணுங்கள், தமிழில் டைப் பண்ணுங்கள், இல்லை தமிழில் பேசி அனுப்புங்க. இது எல்லாருக்கும் தெரியும், என்கிட்ட வாட்ஸ்அப்பில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்போது கண் இருக்குது எனக்கு, ஆனால் அது அது தெரியல, அதில் என்ன இருக்குன்னு தெரியலல்ல. அது கிட்டத்தட்ட என்னுடைய கண்ணு குருட்டுத்தனமாக இருக்குதுங்கிறதுக்கு சமம். அது பார்க்குற சக்தி இல்லைங்கிறதுக்கு சமம். பார்க்குது, கிரகிக்க முடியல பாருங்க. அதுதான் கல்வி கண் போன்றதுன்னு சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் கல்வி மட்டும்தான். நிறைய முக்கியம் இருக்கு, கல்வி அவ்வளவு அவசியம். இது அக்காலத்துலேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னாலும் இப்போ எல்லாருமே நல்ல ஒரு விழிப்புணர்வு, குழந்தைங்களை படிக்க வச்சு ஆகணும். தான் படிக்கலைனாலும் குழந்தை படிக்கணும். ஒரு மண்ணு சுமந்து கூலி வேலை செய்தோ அல்லது தெருவோரங்களில் குப்பைகள் பொறுக்கியாவது தன்னுடைய குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஒரு மிகுந்த எப்படி சொல்றது தாய் தகப்பன்கள் இருக்காங்க. கல்வி இருந்தால் தான் எல்லாத்துக்கும் பிரயோஜனம், கல்வி இல்லைன்னா எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்படி பல முயற்சிகள் செய்து அந்த குழந்தைய படித்து ஒரு ஆளாக்கி விட்டோம்னு, நாம தான் இப்படி கஷ்டப்படுறோம், குழந்தை கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்கிற நிறைய பெற்றோருக்கு மத்தியில் குழந்தை படிக்கலை, சரியாக படிக்க மாட்டேங்குது, நம்ம சைட்லேருந்து எவ்வளோ வேணாலும் சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ, எங்கள் குடும்ப கஷ்டத்தில் கூட அவனுக்கு தேவையான பேனா பென்சில் நோட்டீஸு எதாவது எதாவது இதெல்லாம் என்னவோ அதெல்லாம் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் படிப்பு இல்லை, படிக்கலை குழந்தை அப்படின்றாங்க. அப்போது அந்த கல்வி எந்த குழந்தைக்கும் அவசியம். கல்வி இல்லைன்னா எதுவும் இல்லை அப்படிங்கிற நிலை இருக்கும்போது கல்வி எந்த அளவுக்கு நம்ம போதிக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். ஆனாலும் அதை மீறி கல்வி ஏறலை. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக கல்வி ஒரு குழந்தைக்கு சரியாக வரலன்னா அதுக்கு முறையான டியூஷன் அதெல்லாம் வச்சுருங்க. டியூஷன் வைக்கிறதோ அல்லது வீட்டிலேயே சொல்லி கொடுக்கறதோ இதெல்லாம் எதெல்லாம் சரியான இந்த மாதிரி முறைகளோ கல்விக்கு உகந்த முறைகளை நீங்கள் செய்திருங்க. அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி நம்ம ஆன்மீக வழியில் எதை செய்தால் இது இன்னும் கொஞ்சம் ஊக்கம் பெறும் அப்படிங்கிறத பார்ப்போம். சில குழந்தைங்க எப்படின்னா, சுவாமிஜி நல்லா படிக்கிறான், இங்கே படிச்சுட்டு இங்கே ஒப்பிக்க எல்லாம் சரியாக இருக்குது சுவாமிஜி, ஆனால் இதில் போய் எழுதும் போது மறந்து போகுது, பள்ளிக்கூடம் போனதும் மறந்து போகுது, இல்லை எக்ஸாமு பரீட்சை காலத்தில் மறந்து போகுது. அப்போ இதுதான் அங்கே பிரச்சனை, மறதி நிறைய, இல்லை குழப்பங்கள் இருக்கும், இல்லை தெளிவில்லாத ஒரு நிலை ஏற்பட்டு போகுது. சிலது படிக்கவே மாட்டேன்றாங்க சில குழந்தைகள், சில குழந்தைகள் படிக்கும் மறந்து போகுது. சில குழந்தைகள் அந்த மறதிங்கிறத விட குழப்பம்தான், மறந்து போகிறது ஒரு ரகம், இதுவா அதுவா அப்படிங்கிறது ஒரு குழப்பத்துக்கு வந்துடும். இது சில குழந்தைங்களுக்கு. சில குழந்தைங்களுக்கு ஒன்றுமே ஏற மாட்டேங்குது, ஆனால் அறிவார்ந்த குழந்தையா இருக்குது, சொல் பேச்சை கேட்குது, என்னமோ அந்த கல்வி ஏற மாட்டேங்குது. இதெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட். இது மாதிரி உங்கள் குடும்பத்துலேயும் இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு குழந்தை இப்படி இருக்கும், குழந்தைய சொல்லி தப்பு இல்லை. அப்போது அந்த குழந்தைகிட்ட என்ன குறை? ஒன்றும் ஞாபக சக்தியில் பிரச்சனை இருக்கலாம், அல்லது கவனக்குறைவு இருக்கலாம், இல்லை குழப்பங்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம மருத்துவ ரீதியில் பார்க்குறதெல்லாம் பார்த்து அது என்னவோ பண்ணிட்டு இருங்க. அது அது ஒரு பக்கம். ஆன்மீகத்தில் பண்ணக்கூடிய வழிமுறைகள் என்ன? ஒரு மூன்று நாலு விஷயம் செஞ்சால் உங்கள் குழந்தை படிக்கும். அதாவது மருத்துவ ரீதியில் பார்க்குறத பார்த்துருங்க, டியூஷன் வைக்கிறத வைங்க, கல்வி இதெல்லாம் ஜென்ரலாக என்னெல்லாம் தேவையோ அதை முடிச்சுட்டு ஆன்மீகத்தை வழியாக இதையும் சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு தேடும்போது அதுக்கு சில வழிகள் இருக்குது. என்னென்ன வழி சொன்னால் ஆச்சரியப்பட்டு போகக்கூடிய வழி. உடனே நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறோம், என்ன யாருக்காவது சோறு போட சொல்லுவீங்களே அப்படின்னா உண்மை. ஆனால் என்ன போடணும், எந்த மாதிரி போடணும், யாருக்கு போடணுங்கிறதான் இது. நான் சொன்னால் ஒத்துக்கிற மாதிரி இருக்கும், அந்த லாஜிக் கரெக்டாக வந்துடும், வேற ஒன்றும் இல்லை. நான் சொன்னால் ஒத்துக்கக்கூடிய நிலைக்கு வந்துடும். நம்ம வீட்டு குழந்தை கிட்ட இந்த பிரச்சனைகள் இருக்குன்னா இன்னொன்று நாம் அது சம்பந்தமான காரிய பரிகாரங்களை செய்யணும். மெடிக்கலாக மருத்துவமாக செய்கிறத ஞாபக சக்தி நல்லா வர்றதுக்கு மருத்துவத்தில் என்னவோ பார்த்துருங்க. கல்வியை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு டியூஷன் இந்த மாதிரி விஷயத்த முடிச்சிடுங்க. இதை தாண்டி ஆன்மீக பரிகாரங்கள் நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது அப்போல்லாம் செஞ்சது தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒன்றும் புதுசாலாம் நம்ம ஒன்றும் கண்டுபிடிச்சி சொல்லில்லை, ஏற்கனவே இதெல்லாம் இருந்த ஒன்று தான் சொல்கிறோம். எப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம், கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய, அதாவது ஒரு நோட்டு வாங்குறதுக்கோ, ஒரு துணி எடுக்கிறதுக்கோ, ஒரு பை வாங்குறதுக்கோ, ஒரு பேக் வாங்குறதுக்கு, ஒரு பேனா பென்சில் வாங்குறதுக்குன்னு கஷ்டப்படக்கூடிய குடும்பங்கள் படிக்கணும். ஆனால் அந்த கஷ்டத்தில் அவங்களால செய்ய முடியாத நிலை உள்ள குழந்தைகள் நம்ம கண்ணில் நிறைய படும். அதெல்லாம் அப்படிலாம் யாரும் இல்லைன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் எல்லா சௌகரியம் செய்து கொடுத்தாலும் அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்க தான் செய்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. பிறர் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. படிப்பாங்க, உதவி செய்யுங்க. அந்த படிப்புக்கு உதவி, நோட்டு, புஸ்தகம், பேனா, பென்சில், இல்லை ஒரு சின்ன ஃபீஸ் கட்டுறது, துணி எடுத்து கொடுக்குறது, ஒரு பேக் எடுத்து தரது, பை எடுத்து தரது, வாட்டர் can எடுத்து தரது, சாப்பாடு போக டிஃபன் பேக், இது மாதிரி அவங்க கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். என்னங்க இங்கே குழந்தைக்கு ஜுரத்துக்கு அங்கே மாத்திரை போட்டால் சரியா போடுமான்னு கேட்கக்கூடாது. ஒரு சிலதுக்கு தான் இந்த லாஜிக், எல்லாத்துக்கும் இந்த லாஜிக் வராது. அங்கே செய்யும் போது அனுகூலம் கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு வரும். ஏன்னா நான் சொல்லுவேன், ஆன்மீகத்தை ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது, நம்பிக்கையின் பேரில் தான் செய்யணும். நம்பிக்கையின் பேரில் செய்யும் போது நடக்கும். அந்த ஊரார் குழந்தையை ஊட்டி வளர்த்தால் தான் குழந்தை தானே வளரும்னு ஒரு வார்த்தை இருக்கு. பிற குழந்தைகள் கஷ்டப்படுற கல்வியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு கல்வி வரும். அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. வரலன்னா என்னை வந்து கேட்கலாம். நீங்கள் உதவி செய்யணும். சும்மா இப்படின்ட்டு இங்கே வருதான்னு பார்க்கக்கூடாது. தோண்டினாதான் கிணறு தண்ணி வரும், போர் போட்டால் தான் தண்ணி வரும். அப்படியே தானாக வர்றதுக்கு இந்த மழை பெஞ்சினே இருக்காது. எந்நேரமும் தண்ணி வேணும்னா நாம் கொஞ்சம் முயற்சி செய்யணும், ஏதாவது ஒரு காரியங்களை செய்யணும். செய்யும்போது தான் பலன் கிடைக்கும். அப்போது இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நம்ம குழந்தைக்கு அனுகூலம் வரும். அடுத்தது உணவு. இதில் உண்மைக்குமே இது இருக்குது, இது நீங்கள் புராணத்திலே இருக்குது. அதாவது வெண்பொங்கல் சாதம், வெண்பொங்கல் இருக்கு இல்லையா, அந்த வெண்பொங்கல் சாதம் செய்து அதை யாருக்காவது தர்மமாக கொடுக்கணும். வெண்பொங்கல் சாதம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். யாருக்காவது க காலையில் டிஃபன் மாதிரி யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு, வெளியில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். மனசில் நினச்சிக்க வேண்டியதான், குழந்தைக்கு படிப்பு வரணும், அறிவு வரணும், ஞானம் வரணும்னு சொல்லி கொடுங்க.
இதை தாண்டி தயிர், தயிர் கொடுக்கலாம். தயிரை எப்படிங்க கொடுக்க முடியும்? தயிர் சாதமாக பண்ணி கொடுத்துட்டோம்னா தயிர் சாதமாக பண்ணி கொடுங்க. அதை விட தயிர் சாதம் நான் வெண்பொங்கல் தான் கொடுக்க சொல்லியிருக்கேன். அதை விட இந்த தயிர் டப்பாவாக விற்கும் பாருங்க, சீல் வச்சு டப்பா விற்கும், அது பத்து இருபது ரூபா தெரியல எவ்வளோன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இருபது முப்பது டப்பா வாங்கின்னு போயிட்டு யாருக்கான இந்த மாதிரி ஆளுங்க கூட அவங்க தயிர் வெறும்னு தயிர் எல்லாரும் சாப்பிடலாம், பொதுவாகவே சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு விஷயம்தான் அது. அது மாதிரியும் கொடுக்கலாம் நீங்கள், இதை மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் பால் சம்பந்தமான இனிப்பு, பால் ஸ்வீட்டுன்னு வாங்கல, மில்க் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, மில்க் ஸ்வீட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி என்னுடைய குழந்தைக்கு நல்லா படிப்பு வரணும், ஞானம் வரணும், அறிவு வரணும், ஞாபக சக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை யாருக்காவது பிறருக்கு தானம் கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இது கிறுக்குத்தனமாக இருக்குதே இவரு, என்னடா இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு படிக்கிற குழந்தைக்கு பை வாங்கி கொடுத்தாலோ, படிப்புக்கு தேவைப்பனாலோ, இனிப்பு கொடுத்தாலோ, தயிர் கொடுத்தாலோ, வெண்பொங்கல் சாதம் கொடுத்தா நம்ம குழந்தைக்கு எப்படி வரும் அப்படின்னா அது வரும். இவ்வளோதான். செஞ்சு பாருங்க. செஞ்சு வரலன்னா என்ன கேளுங்க, நான் செஞ்சேன், முப்பது குழந்தைங்களுக்கு நான் சாதம் கொடுத்தேன், இல்லை இருபது குழந்தைங்களுக்கு பை கொடுத்துருக்குறேன், இல்லை முப்பது குழந்தைங்க நோட்டு புக்கு கொடுத்துருக்குறேன், பேனா கொடுத்துட்டேன், இன்றைக்கும் சின்ன சின்ன உதவிகள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன், என் குழந்தைக்கு இன்னும் வரலன்னா அப்போ என்ன கேட்கணும். அதை செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். இதெல்லாம் ஒரு விதமான ஒரு ஒரு புண்ணிய காரியம். இது இதெல்லாம் ஆராய்ச்சிகள் கிடையாது, புண்ணிய காரியம். அங்கே செய்தால் இங்கே உண்டு, அதை அதை செய்தால் இது நடக்கும் கண்டிப்பாக. பிரார்த்தனைன்னு ஒன்று உண்டு, அந்த பிரார்த்தனைக்கு அமோக பலன் உண்டு. இதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட கொஞ்சம் கூடுதலாகவே நான் வந்து செய்ய தயாராக இருக்கிறேன், பிறருக்கு கூடுதலாகவே நான் செய்ய தயாராக இருக்கிறேன், என் குழந்தை படிச்சுடணும், அறிவார்ந்த குழந்தை ஆயிடணும், நல்ல பெரிய ஆளாக வரணும், கல்வியில் சிறந்து விளங்கணும் குழந்தை. அப்போ கூடுதலாக வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுவும் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பிறர் குழந்தைகளுக்கு கண்ணில் பிரச்சனை, கண்ணில் போகிற வந்துடுது, இல்லை கண்ணில் எனக்கு சொல்ல தெரியல, மருத்துவரை தான் கேட்கணும், அது நிறைய சிஸ்டம் இருக்குது. கண்ணில் பிரச்சனை அப்படின்னா அந்த கண்ணில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் மருத்துவருக்கு. அதாவது ஒரு கண்ணாடி போடுறதுக்கோ, லென்ஸ் வைக்கிறதுக்கோ, அல்லது ஒரு சிறு ஆப்ரேஷனுக்கோ, மாற்று குழந்தை, அதாவது நமக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு, யாருக்கோ ஒரு இடத்துல குழந்தைன்னா குழந்தைன்னா குழந்தையவே நினைக்காதீங்க. ஒரு ஒரு இப்போ எட்டு வயசு பையன், பத்து வயசு பையன், பத்து வயசு பொண்ணு, பதினஞ்சு வயசு பொண்ணு, ப்ளஸ் டூ படிக்கிறது, காலேஜ் படிக்கிறது வரைக்கும் நமக்கு இதெல்லாம் கணக்கு தான். படிக்கக்கூடிய குழந்தைகள், அது சிறு வயசோ பெரு வயசோ, காலேஜ் படித்தாலும் கணக்கு ஒன்று தான், படிப்பு தானே, படிப்பை நோக்கி தானே போகிறாங்க. கண்ணில் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு ஒரு கண்ணாடி வாங்கணும், இல்லை கண்ணாடி இருக்கு, கண்ணாடி போட்ட குழந்தை பையன் தான் அது, இல்லை பொண்ணு தான், ஆனால் இப்போ கண்ணாடி மாற்றணும், ரொம்ப தேஞ்சு போச்சுன்னா நீங்கள் உங்கள் செலவில் மாற்றி கொடுக்கலாம். பத்தாயிரம் தெரியல, விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
தாரா இப்படி செய்தால் உங்கள் குழந்தைக்கு படிப்பு வரும். இதுவும் பைத்தியக்காரத்தனமாக இருக்கலாம், செஞ்சு பாருங்கன்னு தான் சொல்கிறேன். அப்போது இன்னொரு குழந்தைக்கு கண்ணுல பிரச்சனை, கண்ணு சம்பந்தமான கண்ணா கண்ணாடி தான்லாம் சொல்ல, கண்ணு செவந்து போச்சு, கண்ணில் அடிபட்டு போச்சு, ஏதோ ஒன்று கண்ணு சம்பந்தமான பிரச்சனைக்கு நீங்க போய் உதவி செய்தால், கூட்டும் போய் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்தா கூட சரிதான். பணம் செலவு பண்ண முடியலன்னா இப்போ நம்ம பைக்லையோ இல்லை நம்ம கார்லையோ கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறான்னு சொன்னாலும் அதுவும் வேலை செய்யும். கண்ணுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. கல்வியும் கண்ணும் ஒன்று. அதனால தான் சொன்னாங்க, கல்வி இல்லாதவன் கண்ணற்றவன் சொல்லி. தாய்ப்பால் கொடுக்கறது உண்டு. தாய்ப்பால் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால், எந்த தாயாகப்பட்டாலும் தான் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது உண்டு. அதுக்கு அவ்வளோ ஒரு விஷயம். நிறைய இதை பற்றி நான் பேசுகிறேன். பால் கொடுக்கறத பற்றிலாம் நான் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கிறேன். அந்த தாய்ப்பாலை ஒரு சொட்டு கூட வீண் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு உயிர் ஜீவன். அந்த பால் வந்து உயிர் ஜீவன். அது இன்னொரு குழந்தை கூட இன்னும் கொடுக்கறதுன்றது யோசிப்பாங்க. ஆனால் இன்னும் கொடுக்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம், அதை பற்றி நம்ம பேசுவோம். ஆனால் இன்னொரு குழந்தையில கண்ணுல பிரச்சனை, இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொரு குழந்தைக்கு இல்லை, இன்னொரு பெண்ணுக்கு இல்லை, இன்னொரு ஆணுக்கா இருந்தாலும் தாய்ப்பால் எடுத்து கண்ணில் விடுவாங்க. அது மெடிக்கல் ரீதியில சரியா தப்பான்னு நமக்கு தெரியாது, மருத்துவ ரீதியில் அது சரியா தப்பான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு பழக்கம் உண்டு. இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறேன், நாங்கள் நானே செஞ்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கேன்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். ஆனால் அது மருத்துவ ரீதியில எந்த அளவுக்கு அது உண்மைசான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கும் கண்ணு செவந்து போச்சு, கண்ணில் ஏதோ விழுந்துட்டுன்னா இந்த தாய்ப்பால் எடுத்து கண்ணில் விடுறது உண்டு. கண்ணுக்கு அத்தனை மகத்துவம். கண்ணுன்றது அவ்வளோ பெரிய விஷயம். அந்த கண்ணும் கல்வியும் சரிசமம். வேற எதுக்காவது ஒரு ஒரு அம்மா பாலை கொடுக்குமா இன்னொரு இதுக்கு? அந்த கண்ணோடு ஒப்பிடும்போது பார்த்தா கல்வி ஈவனாக ஆகி போகுது. கண் கல்வி இல்லைன்னா கண் இல்லாததுக்கு சமம். எனக்கு கல்வி கிடையாதுன்னா நான் கண் இல்லாத சமம். பார்க்குறேன், பேசுகிறேன். இன்றைக்கும் ஒரு விஷயம்னா எங்கேயா தூக்கிட்டு தானே ஓடுறேன், இது என்ன அதுன்னு படித்து சொல்லுங்கன்ட்டு. அப்போது அந்த கண்ணு பிரச்சனை இருக்கிற குழந்தைகளுக்கு, கண்ணு பிரச்சனை இருக்க படிக்கிற குழந்தை காலேஜ் ஏன் பெரியவங்களுக்கு கூட தான் செய்யலாம். கண் யாருக்காவது கண்ணுல பிரச்சனைனா அது படிக்கிறவங்களுக்கு தான்லாம் கிடையாது, பெரியவங்களா இருந்தால் கூட சரி, அவங்களுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்கறதோ அல்லது அவங்களுக்கு கண்ணுல ஆப்ரேஷனுக்கோ அல்லது அவங்கள கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வர்றதோ, இல்லை சும்மா அங்கே ஒரு ரெண்டு சொட்டு மருந்து டாக்டர் எழுதி கொடுப்பாரு கண்ணில் ஏதோ பத்து வாட்டி விடுன்னு, அந்த மருந்து பார்த்தா நூறுரூபா தான் இருக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி விடலாம், உங்கள் குழந்தை படிக்கும். பிறருக்கு செய்யக்கூடிய இன் சம்பந்தமான உதவிகள், இது மாதிரியான உதவிகள்ல நம்ம குழந்தை படிக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. ஞானத்தை கொடுக்கக்கூடியது இதெல்லாம்.
என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க. செய்து உங்களுக்கு அப்படிலாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பெரும் பிராப்தம், பெரிய பிராப்தம். ஒரு கை இல்லாமல் நாங்கள் கை இல்லாமல் சமாளிச்சிடலாம், இந்த விரல் இல்லாமல் சமாளிச்சிடலாம், கால் இல்லாமல் சமாளிச்சிடலாம், கண் இல்லாமல் சமாளிக்கிறது பெரிய கஷ்டம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுடைய உதவிகள் இருந்தால் உங்களுடைய குழந்தை கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நிலை வரும், ஞானமும் கிடைக்கும், அற்புதமான அறிவு கிடைக்கும். நான் சொன்ன சாதங்கள் தானம், தயிர் தானம், இதெல்லாம் பண்ணுங்க. இதை தாண்டி இன்னொன்று, அடுத்த கதைக்கு போயிட்டேன்னு நினைக்காதீங்க. நம்ம குழந்தை படிக்கணுமா வேணாமா? உங்கள் குழந்தை படிக்கணுமா வேண்டாமா? இல்லைங்க என் குழந்தை வந்து படிச்சு தான், படிக்க வேணாம்னா விட்டுட்டு போங்க. என் குழந்தை படிக்கணும், இல்லை என் பேத்தி படிக்கணும், என் பேரன் படிக்கணும், இல்லை என் புள்ள பெரிய புள்ள படிக்கணும், யார் படிக்கணும் அப்படின்னாலும் இப்போ டியூஷன் விஷயம் தனி, ஞாபக சக்தி மருத்துவ ரீதி தனி, இதெல்லாம் தனி. அதை தாண்டி ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு தான் ஆகணும். அந்த காலத்தில் செஞ்சாங்க. தான் வீட்டு குழந்தை படிக்கலைன்னா உடனே குருகுலம்னு ஒரு இடம் இருக்கும். அப்போல்லாம் குருகுலம் தான், இந்த மாதிரி பள்ளிக்கூடம் கிடையாது. குருகுலம்னு வச்சுருக்கோம். ஒரு குருநாதர் நடத்துவார், பத்து பசங்களை வச்சு நடத்தின்னு இருப்பார் அவர். அங்கே போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பொங்கல் சாதம் செஞ்சு கொடுக்குறது. பச்சரிசியில் செய்யறது பொங்கல். பச்சரிசி வேகாத அரிசியில் செய்யணும், அது ஒரு சாஸ்திரம், வேற ஒன்றும் இல்லை. பச்சரிசியில் பொங்கல் சாதம் செய்து கொடுக்கறது, பசு பசு மாட்டிலிருந்து தயிர் எடுத்து அந்த தயிரை கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணினாங்க அப்போல்லாம். அப்போல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் போய் பண்ணிட்டா நம்ம குழந்தை படிக்கும்னு நம்பிக்கையில் அப்போ செய்யப்பட்டது தான். அதுக்கப்புறம் கண்ணில் பிரச்சனைன்னா அப்போல்லாம் வைத்தியர்கள் தானே, இப்போ மருத்துவர்கள் நிறைய இருக்காங்க, அப்போ வைத்தியர்கள் தான். அந்த வைத்தியருக்கு போய் அவங்களுக்கு பணி உடைகள் செய்யறது, அது மருந்து இதெல்லாம் விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுக்கறது, நெய் கொடுக்கறது வைத்தியருக்கு. அப்படின்னா அந்த கண்ணு சம்பந்தமான பிரச்சனையை அவர் அந்த காலத்துடைய டெக்னிக் நான் சொல்றது, இப்போ உள்ளதை வேண்டாம். அப்படி பண்ணும்போது அந்த இதனால ஏற்படக்கூடிய பலன் நான் குழந்தை படிக்கணும்னு இதெல்லாம் இருந்தது செஞ்சாங்க அப்பெல்லாம். அப்படிலாம் இருந்துதான் அப்போ. இப்போ நம்ம அதெல்லாம் மாற்றங்கள் வந்து இருக்குது. எல்லா மாற்றங்கள் வந்தாலும் ஆன்மீக மாற்றங்கள்ல இதை செய்து பார்க்கலாம். இந்த ஆன்மீக மாற்றங்கள் தவறு கிடையாது, செஞ்சு பார்த்துருவோமே, செய்யுங்க, கண்டிப்பாக உங்க குழந்தை படிக்கும். சில இதெல்லாம் ஃபெசல், அது என்ன சொல்லுவாங்க, ஃபெசல் ஆர்டிஸ்ட் தெரில, அது ஏதோ ஃபெசல் குழந்தைங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க அந்த குழந்தைங்கள்லாம். மற்ற குழந்தைகள் மாதிரி ஒரு சீராக இருக்காது, முன்ன பின்ன இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகள் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்னாலும் நான் சொன்ன இதை செய்தால் அங்கேயும் மாறும். மருத்துவரை பார்க்கறது மருத்துவம், ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருங்க, மருத்துவத்தில் போயிட்டு இருக்கேன், எல்லாம் ஒரு பக்கம் போகட்டும், அது அதை நிறுத்தவே வேண்டாம். இதையும் செஞ்சால் எல்லா பலனும் சேர்ந்து ஒரு சிறப்பு மிக்க குழந்தையா கொண்டு வந்துடும். அது அறிவு சார்ந்த குழந்தை. இதை சார்ந்து இன்னும் ஒன்று இருக்குன்னு சொன்ன பாருங்க, ஒன்றும் இல்லை, நல்ல தேன் வாங்கிக்கணும், சுத்தமான நல்ல தேன் வாங்கிட்டு அதை ஏதாவது ஒரு கோயிலில் வச்சு நம்ம வேண்டி வாங்கிட்டு வரலாம், இல்லை வீட்லேயே நம்ம நினச்சி வாங்கி அந்த தேனை குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே கொடுக்கலாம், சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். குழந்தை பெரியவங்க யாராக இருந்தாலும் தேன் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது. நாக்கில் எழுதுறது கூட தேனில் வச்சு எழுதுகிற பழக்கங்கள்லாம் உண்டு அப்போல்லாம். அந்த தேனை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வச்சு கொஞ்சம் மீதி எடுத்து இந்த செவுத்து ஓரத்தில் வெளியில் வேலி ஓரத்தில் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா ஒரு நூறு எறும்பு வந்து சாப்பிட்டு போகும்.
நூறு எறும்பு சாப்பிடும். அது நம்மக்கிட்ட ஒரு பழக்கம் ஒன்று உண்டு தெரியுமா, ஊருங்கள்லாம் இப்போ இருக்கும். டீ இருக்குல்ல, நம்ம காப்பியோ டீயோ குடிக்கும் போது அதில் ஒரு எறும்பு இருந்ததுன்னு வச்சுக்க, என்ன எறும்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி சமாளிச்சிடுவாங்க நம்ம பெரியவர்கள்லாம். எறும்பு இருந்தா கண்ணு நல்லா தெரியும். அது மாதிரி இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம் நாங்களாம் அப்படி சொல்கிறது உண்டு, எங்கள் வீட்டில் எங்கள் ஆச்சிலாம் சொல்லுவாங்க. எனக்கு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்ணு நல்லா தெரியும்ன்ட்டு சமாளிக்கிறதுக்கான ஒரு ஒரு விஷயம். ஆனால் அது எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எறும்புகளுக்கு உணவு கொடுக்கறதுனால கண் பார்வை சிறப்பு மிக்கதாக இருக்கும்ன்றது தான் இது. அதை தான் இப்படி மாற்றிக்கிறாங்க, கண் பார்வை சிறப்பாக இருக்கும். எறும்புக்கு தீனி கொடுத்தீங்கன்னா கண் பார்வை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம். அது உண்மையா பொய்யா இருக்கிறத ஒரு நூறு எறும்புக்கு சாப்பாடு போட்டு போயிடுவோமே. நான் இதை பற்றிலாம் பேசியிருக்கேன். அப்போ கண் பார்வை சிறப்பாக இருக்குது அப்படின்னா கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வியும் கண்ணும் ஒன்றுன்னு சொன்னதுனால இது என்னடா இது கல்விக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் கேட்காதீங்க, ரெண்டும் ஒன்று. அதன் அடிப்படையில் பேசுகிறேன். இன்னும் பெரிய சிறப்பு மிக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது மாற்றுத்திறனாளிகளில் கண் பார்வை இல்லாதவர்கள் பல பேர் அற்புதமாக படிப்பாங்க. அற்ப அவங்களுக்குன்னு ஏதோ தனி படிப்புலாம் இருக்குது, அற்புதமாக படிப்பார்கள், அற்புதமாக செயல்படுவாங்க. அவ அவங்கள மிஞ்சவே முடியாத அளவுக்கு இருக்கும். இறைவனுக்கு சமமானவர்கள் அவங்கெல்லாம், கடவுளுக்கு மாதிரி. கண்ணு இருந்து நம்மளாலே ஒன்றும் முடியல. மாற்றுத்திறனாளிகளில் கண்ணு பிரச்சனைக்குரியவர்கள் வந்து மிக படிப்பாளிகளாகவும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களாம் இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். கடவுளை விட இவங்களை கும்பிட்டுட்டு போயிடலாம், முடியுமா நம்மளால? கொஞ்சோண்டு கரண்ட் ஆஃப் ஆனாலுமே இங்கே இடிச்சுக்கிறோம், அங்கே இடிச்சுக்கிறோம், அண்ணாண்டு இடிச்சுக்கிறோம். கடவுளுக்கு பதில் இவங்களே சாமியை கும்பிடலாம். அந்த திறமைகள். அப்படி இந்த தேன் அப்படி செய்யும்போது நமக்கு பெரும் பலனை கொடுக்கும். தேன் வந்து கல்விக்கு, நம்மளாம் வந்து கல்வி மகாயாகம் செய்வேன் நான். கல்வி மகாயாகம் செய்யும்போது அதுக்கான தாயத்துகள் பல குழந்தைகளுக்கு இலவசமாக கொடுத்துருக்கேன். பல குழந்தைகளுக்கு கல்விக்காக யாகம் செய்திருக்கேன். நிறைய வீடியோ இருக்குது. எவ்வளோ குழந்தைகளை உட்கார வச்சு கல்வி மகா யாகம் செய்யறது, அப்புறம் கல்விக்கான மந்திரங்களை கொடுக்கறது, அப்புறம் கல்விக்கான தாயத்துகள் கொடுக்கறது, இதெல்லாம் இலவசமாக நிறைய பண்ணியிருக்கிறோம் நம்ம. நிறைய அந்த மாலை நேர பள்ளிகள்னு சொல்லிட்டு சாயந்தரத்துக்கு மேலே சில பேர் ஸ்கூல் மாதிரி நடத்துவாங்க, டியூஷன் மாதிரி. அதிலெல்லாம் அவ்வளோ உதவிகள் நம்ம செய்திருக்கிறோம். ஏன்னால் நமக்கு படிப்பு இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும். எனக்கு படிப்பு இல்லை, குழந்தைங்க படிக்கணும், எல்லாரும் படிக்கணும். நீங்கள் ஒரு ரெண்டு பேரை படிக்க வச்சுட்டீங்க அப்படின்னா, நான் சொல்கிறக்கூடிய வார்த்தை வ இதில் வரலாறுல இல்லை, சம்பிரதாயங்கள் இல்லை, சாஸ்திரங்கள் இல்லை, யாராவது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு குழந்தை ஆணோ பெண்ணோ பாகுபாடு இல்லாமல் மாற்று, நம்ம குழந்தைய நான் கணக்கில் வரல, மூன்றாவது குழந்தை யாருக்கோ கஷ்டப்படுறவங்கள படிக்க வச்சுட்டீங்கன்னா நீங்கள் எந்த கோயிலுக்கும் போய் சாமி கும்பிடணும்னு அவசியமே இல்லை. சாமி கும்பிட வேணாம்னு சொல்லலை, அதை எதிர்க்க நான் சொ சுவாமிஜி தான் கோயில் வச்சு நடத்துகிறேன். காமாக்கியா கோயில் வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா அந்த அனுகூலம் நமக்கு சாமி நமக்கு வருவார், நமக்கு வந்து என்னன்னு கேட்டு போவார். நாம போய் அங்கே போயிட்டு எனக்கு இதை செய்யுங்கன்னு கேட்டது போக எம்மா நேராக வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு மறைமுகமாக கேட்குற அளவுக்கு இதுக்கு உண்டு. அவ்வளோ வந்து பவர் இந்த கல்விக்கு. ஏன்னா இந்த கல்வி இப்போதான் இதெல்லாம் நினைக்காதீங்க, அக்காலத்திலேயே கல்வி இருந்தது. அக்காலத்திலே கல்வியை உயர்த்தி பேசினவங்களாம் இருந்தாங்க. கல்வியை உயர்த்தி பேசின ராஜா காலத்துல இருந்தாங்க, கடவுள் காலத்துல இருந்தாங்க, ராஜா காலத்துல இருந்தாங்க, ஜமீன் எல்லாருமே இருந்தாங்க. அது அது மேலே நிறைய பேருக்கு விவரம் தெரியல, இப்போ தெரிஞ்சு போச்சு. அதனால நான் சொன்ன சின்ன சின்ன தர்ம காரியங்கள், சின்ன சின்ன விஷயம்தான், இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா, அதாவது கல்விக்கு நீங்கள் படிப்பு, நோட்டு, பேனா, பேப்பர் வாங்கி கொடுக்கறதோ, அல்லது அவங்களுக்கு ஒன்றும் இல்லை மழை நேரத்தில் ஒரு ரெயின் கோட் வாங்கி கொடுத்தா கூட அது ஒரு உதவி தான். குழந்தைங்க மழை மழை இந்த இந்த அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைங்கெல்லாம் போகும், மழையில் நனைஞ்சிட்டு தான் போவாங்க பாவம் அதுங்க. அதுங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு ரெயின் கோட் வாங்கி கொடுங்க, அதுவும் அதுக்கு உதவி தானே. அதாவது படிப்புக்கு எந்த ரகத்தில் நீங்கள் செய்தாலும் ஒன்றும் இல்லை, வெளிச்சம்ல ஒரு லைட் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவே உதவி தான். ஒரு பல்பு வாங்கி கொடுத்தா அது ஒரு உதவி. உதாரணம் சொல்றதெல்லாம் பரீட்சை எதற்கு ஒரு அட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவும் உதவி தான். இதுதான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. படிக்கிறதுக்காக நீங்கள் எதை செய்தாலும் அதுவும் அதுதான். ஒரு கொஞ்சம் லிஃப்ட்டு கேட்டு குழந்தைங்க லிஃப்ட்டு கேட்கும், கொண்டு போய் ஸ்கூல் பக்கம் விட்டுட்டு போனாலும் உதவி தான். ஒரு தடவை பண்ணிட்டு நான் பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க. இப்படி செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தைகள் சரியா படிக்கலை, சரியா வந்து ஞாபகத்தில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்க குழந்தைய வளர்த்து பெரிய அறிவாளியா மாத்திடும். ஞானகாரகனா வருவான். கல்வி இருக்கும், கல்வியில ஒருவேளை அதை தாண்டி இருந்தால் அவன் சிறந்த அறிவாளியா மாறிடுவான். ஏன்னா இந்த உதவிகளுக்கு அந்த பலன் உண்டு. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணா சாமி சாந்தியாகும், கூலாகும், வக்கரம் குறையும் நம்ம நம்புறோம்ல. சாமிக்கு அபிஷேகம் பண்ணினால் நம்ம மேல இருக்க கோபம் குறையும், நம்ம குடும்பம் சுபிட்சமா இருக்கும், வக்கரெல்லாம் குறைஞ்சி போயிடும், சத்ரு வக்கரெல்லாம் குறையும் நம்புறீங்கன்னா சாமிக்கு பண்ற அபிஷேகம் நமக்கு வேலை செய்யும் நம்பினால், பிற குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி செய்தால் நாம் குழந்தை படிக்கும். இது உண்மைன்னா இதுவும் உண்மை. லாஜிக்லாம் தேடக்கூடாது. ஏதோ ஒரு படத்துல சொல்லலாம், லாஜிக் பார்க்க அர்த்தம் பார்க்க ஏதோ தெரியல, கமல் படம் ஏதோ ஒன்று, ஏதோ அர்த்தம் பார்க்க ஏதோ சொல்லுவாப்புல, அந்த மாதிரி அதை நம்பினா இதை நம்பி தான் நீங்கள் ஆகணும். அப்படி பண்ணும்போது நமக்கு சிறப்பு மிக்க ஒரு குழந்தை, உங்கள் குழந்தை சிறப்பு மிக்க குழந்தை, ஆணோ பெண்ணோ சிறப்பு மிக்க குழந்தையா வரும், அறிவாளியாக வரும், நல்ல ஞானமாக போயிருக்கும். அது வளரும் போது கல்வியே ஒருவேளை கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் ஞானத்தில் வந்துடும், அறிவில் வந்துடும். பத்து பேர் கை கட்டி அவங்கக்கிட்ட இருக்கிற அளவுக்கு வந்துடும் அந்த குழந்தை. நீங்கள் இந்த மாதிரி உதவிகளை செய்யுங்க. செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் தான் அடிக்கடி சொல்கிறது தான், நீ சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிறருக்கு உதவி செய், நீயே இறைவனாவாய்.
கடவுளை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. கடவுளாவே நம்ம நான் இல்லை, நீங்களே ஆகலாம். செய்கிற உதவியை பொறுத்து. குட்டி குட்டியாக செய்யுங்க, பெருசாக செய்ய பணம் இல்லை, குட்டி குட்டியாக செய்யுங்க. அத்தனை நன்மைகளை வந்து நம்ம உங்களுடைய வாழ்நாளில் சிறப்பு மிக்க ஒரு நன்மைகளை கொடுத்து உங்க நம்ம நம்ம பெரியவங்களாயிட்டா நம்மளுடைய கோரிக்கை என்ன? நம்ம குழந்தை சூப்பராக வளரணும். நம்ம வந்துட்டோம், கல்யாணம் ஆகி குழந்தைய பெற்றாச்சு, அதுக்கப்புறம் நலன் எங்கே போகுதுன்னா குழந்தை மேலேயே தான் நலன் போகும். குழந்தைன்னா குழந்தைன்னா குழந்தை இல்லை, பெரிய பையனாக இருந்தாலும் பெரிய பொண்ணாக இருந்தாலும் ஒன்று தான். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்லா வளரணும், நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும், அவங்க நல்லா இருக்கணும், கடைசி வரைக்கும் ஆயிலாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எதுவும் அப்படி தானே நினச்சின்னு போகிறோம். அப்படி வரணும்னா நீங்கள் இதெல்லாம் செய்யணும். வெறும்னே இப்படியே உட்காந்து உட்காந்து யோசிச்சுக்கினே இருக்கக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு ஒரு சாமியை கும்பிட்டுட்டு என் பையனை நல்லா வச்சுக்கோ அப்படின்னு வெறும்னு மொட்டையாக சொல்லிட்டு வர்றதுனால பெரும் பலன் கிடையாது. சுவாமி செய்யும், கடவுள் அதெல்லாம் செய்யறதுக்கு தான் கடவுள். அதை தாண்டி கடவுளுக்கு எது பிடிக்கும்ன்றதை பார்க்கணும். இது மாதிரி உதவிகள் செய்தால் கடவுளுக்கு பிடிக்கும். இப்போ பரவாயில்லப்பா, இல்லாதப்பட்டவங்களுக்கு செஞ்சுட்டு வராங்க அந்த அம்மா, அந்த ஐயா செஞ்சுட்டு வராரு, இந்த குழந்தைக்கு ஒரு ஒரு டோஸ் ஒரு பவரை கொடுத்து ஒய்யே செய்யாதா? செஞ்சாதான் கடவுள். செய்யலைன்னா நாம் அதை எடுத்துக்க தேவையில்லை. அதனால் பிறரை கவரும் விதம் வேணும் அப்படின்னா இது மாதிரி செய்தால் கடவுள் நம்ம மேலே திரும்புவார். இவ்வளோதான் விஷயம். கடவுளுக்கு செய்யுங்க, போய் அபிஷேகம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, கடவுளுக்கு துணி வாங்கி கொடுங்க, பூ வாங்கி போடுங்க, இதெல்லாம் தனி, அது தனி. இது இது சிறப்பு, அது தனி, இது சிறப்பு. எதுன்னு யோசிக்கலாம் நம்ம. கடவுள் ரொம்ப முக்கியம். நான்லாம் கடவுளை சொல்லி வச்சு தான் நம்ம போஜனமே ஆகிட்டு இருக்கு. நான் சாப்பிட்றதே கடவுள் பெயரால் தான். ஆனால் உதவி தான் அவசியம். இது எல்லா கடவுளும் சொல்லியிருக்காங்க, மகாபாரதத்துலேயும் சொல்லியிருக்காங்க. மகாபாரதத்திலே இருக்குது உதவி செய்கிற ஒரு விஷயம் இருந்தால் கிருஷ்ண பரமாத்மா நான் எங்கே நிற்பேன், எங்கு இருப்பேன், நான் எங்கு உதவி செய்யக்கூடிய நிலை இருக்குது அங்கே நான் நிற்பேன். சிவபெருமான் சொல்றார். என்ன சொல்றார் அவரு? எளியோர் என்று பாராம, இது எளியவன், இவன் சாதாரண ஆளு, இவன் ஜாதியில கம்மி, இல்லைன்னா வந்து பணத்துல கம்மி, இல்லை எதுல கம்மி அதுல கம்மின்னு நினைப்பு இல்லாமல் எந்த இடத்தில் அவன் உதவியை செய்கிறானோ அந்த இடத்துல நான் சிவமாகவே இருப்பேன், அவனாவே நான் இருப்பேன்றாரு. நீ யாருக்கு உதவி பண்ண அவனாவே நானே இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு செருப்பா இருக்கிறேன் அப்படின்னு சிவபெருமானுடைய வார்த்தை கிருஷ்ணன். அப்ப இவங்கெல்லாம் அப்பயே தான் சொல்லியிருக்காங்களே, இப்போ ஒன்றும் புதுசா ஒன்றும் இல்லையே. ஆ நீ வந்து இப்போ நான் சிவன், நீ வந்து எனக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிவிடு, எனக்கு ஒரு விஷயத்தை பண்ணிவிடு, அதை பண்ணிவிடு, இதை பண்ணிவிடு, நான் உனக்கு அனுகூலத்தை கொடுக்குறேன்னு வார்த்தை வரல. ஆனால் அதெல்லாம் பண்ணணும், கோயில் வளரணும், கோயில் நல்லா இருக்கணும், கோயிலுக்கு அபிஷேகம் அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அவங்க அதை சொல்லலை, கிருஷ்ண பரமாத்மா அதை சொல்லலை. அவங்கெல்லாம் இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அழற குழந்தைக்கு பால் கொடுத்தா பார்வதி தேவி, எங்க பாருங்க, அவளுடைய குழந்தைக்கே பால் கொடுத்ததா வரலாறுல இல்லை. முருகப்பெருமான் எடுத்து பால் கொடுத்ததாக வரலாறு இல்லை நினைக்கிறேன், எனக்கு தெரியல, வரலாறு படிக்கல, உங்களுக்கு தெரிஞ்சா போடுங்க. விநாயகர் பெருமானை எடுத்து பால் கொடுத்ததாக இல்லை நினைக்கிறேன்.
ஆனால் சம்பந்தர், அப்பர் சம்பந்த சம்பந்தர் தான் நினைக்கிறேன், ஞான சம்பந்தர், ஆமாம் தெரியல, நால்வரில் ஒருத்தர், தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் அழுதாராம் குளத்தாண்ட இருந்து இந்த அம்மா போனாங்களாம், ஒரு கிணத்துல எடுத்து பால் கொடுத்தாங்களாம். ஆக்சுவலாக மார்போடு சாய்த்து பால் கொடுத்ததாக சொல்றாங்க ஒரு இதில், அப்புறம் கிணத்துல கொடுத்தா சொன்னா அது எப்படி கொடுத்தாங்களோ, ஆக மொத்தம் பால் கொடுத்துக்கிறாங்க பாருங்க. அந்த அம்மா பிறருக்கு செய்திருக்கிறாங்க, தான் குடும்பத்துக்கு கூட அந்த மாதிரி செஞ்சுதான் செய்யல. இப்படிலாம் தான் வரலாற்று கதைகள் இருக்கும்போது உதவிகளும் நம்ம அப்படிதான் செய்யணும். செய்யும் போது நம்ம குழந்தை நல்லா இருக்கும், ஆரோக்கியமான குழந்தை தான். அந்த ஃபெசல் சைடு ஏதோ சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஃபெசல் குழந்தை சைல்டுன்னு எல்லாம் சரியாகும். மருத்துவர் ஒரு பக்கம் மூவ் பண்ணட்டும், அவர்கிட்ட என்ன செய்யணுமோ செய்துக்கிட்டு இருங்க. ஆன்மீகம் ஒரு பக்கம் செய்துக்கிட்டு இருக்கட்டும். இது தர்மம் தலை காக்கும், நாம செய்யற விஷயம் நம்ம குழந்தைகளை கண்டிப்பாக காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.